அன்பான மக்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது குபேர மலரின் மாடித்தோட்ட பதிவு. இன்றைக்கி வந்து நம்ம மாடித்தோட்ட பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கோடை காலத்தில் நம்ம செடிகளுக்கு ஏற்படுற பெரிய பிரச்சனை, அதற்கான தீர்வு, அதை பார்க்கலாங்க. இந்த கோடை காலத்தில் கண்டிப்பாக வந்து இலைகளுடைய பசுமைத்தன்மை குறைஞ்சிரும், இலைகள் பழுத்து போகும், கொட்டி போயிடும், பூக்கள் எல்லாமே கலர்லாம் மாறிடுங்க, சின்ன சைஸாக மாறிடும். இதே போல் நிறைய பிரச்சனைகள் வரும், மொட்டுக்கள் உதிரும், இதே போலலாம் இந்த பிரச்சனைகள் வரும். எதனால் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கடுமையான வெயிலாலங்க. வெயிலால் மண்ணில் இருக்கிற சத்துக்கள் போயிட்டே இருக்கும். கடுமையான மழை பொழிவுலையும் சத்துக்கள் போகுங்கிற மாதிரி கடுமையான வெயில் நேரத்துலையும் இந்த பிரச்சனைகள் ஏற்படும். இதற்கான தீர்வு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு நீர் உரங்கள் மெயினாக வந்து இலைகள் மேலே நம்ம கொடுக்கணுங்க. நம்ம வேரை பாதுகாக்கிறதுக்கு ச வெயிலேருந்து பாதுகாக்க நம்ம மூடாக்கு போட்டுறோம். ஆனால் வந்துட்டு இலைகள் முழுக்க வெயிலே தானங்க நிற்கிது. அதனால் அந்த இலைகளை நம்ம பாதுகாக்க என்ன பண்ணணும்னா, கண்டிப்பாக நான் செய்கிறது வந்து மதியம் நேரத்தில் ஒரு முறை இலைகள் மேலே தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடுவேங்க. டைரக்ட் வாட்டர் இருக்கிறதுனால சில்லுன்னே இருக்கும், அந்த தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவேன். நீர் உரமாக நம்ம என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோடை காலத்தில் ரொம்ப சிறப்பானதுங்க இது. இது வந்து நீங்கள் என் ரொம்ப எளிமைன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இது நம்ம இலைகள் மேலே தெளிக்கிறதுனால இதை அரைக்கவோ எதுவுமே வேண்டாம். நான் சொல்கிற பொருட்களை சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் ஊற வச்சு கொடுத்தாலே போதுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கற்றாழை மெயினாக சூப்பரான ஒரு ஃபெர்டிலைசருங்க. இந்த கோடை காலத்துக்கு கற்றாழை பெரிய உரம்னு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நீர் காய்கறிகள் எதெல்லாம் நம்ம நீர் காய்கறி காய்கறிகளாக பயன்படுத்துகிறோமோ அது எல்லாத்தையுமே கொடுக்கலாங்க. சவு சவு, முள்ளங்கி, பூசணிக்காய், சுரைக்காய் எல்லாம் பயன்படுத்துகிறோம்ல அதுங்க. பழத்தோல்கள், பழம் பழம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரி பழம், தர்பூசணி, கிர்னி பழம் இதெல்லாம் பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, அதையும் வந்துட்டு நீர் உரமாக கொடுக்கலாங்க. அதுக்கப்புறம் தானியங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வெந்தயம். வெந்தயம் வந்து ஒரு சிறந்த உரம்னு சொல்லலாங்க. வெந்தயத்தை நல்லா ஊற வச்சுட்டு அந்த தண்ணியும் இலைகள் மேலே தெளித்து விடலாம். மெயினாக வந்து ஃப்ரிட்ஜில் ஐஸ் வாட்டர் இருக்குது இல்லைங்களா, அதையும் கூட நம்ம எடுத்துகிட்டு போய் தெளித்து விடலாங்க அப்பப்போ இலைகள் மேலே. நம்ம எப்படி குளிர்ச்சியாக நம்ம தேடுறோமோ இந்த வெயில் காலத்தில், அதே போல் தாங்க செடிகளும் குளிர்ச்சி தேவைப்படும். இதே போல் நம்ம இலைகள் மேலே கண்டிப்பாக வந்து த தண்ணி ஸ்ப்ரே பண்ணும்போது தாங்க நம்ம செடிகள் வந்து பசுமை தன்மையாக இருக்கும். எங்கள் தோட்டத்தில் பாருங்கள், இந்த கோடையில் அடிக்கிற வெயில்லையும் எல்லா பூக்களும் காய்களுமே இருக்குது பாருங்கள், பசுமை தன்மையும் நல்லா இருக்குது பாருங்கள். அதனால் நீங்களும் இதை பாருங்கள், இதே போல் ட்ரை பண்ணுங்கள். குளிர்ச்சியான உரங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து உரங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு முறையும் நீங்கள் நீர் உரங்கள் கொடுக்கலாம் இந்த கோடை காலத்தில். ஏன்னா அந்த அளவு சத்துக்கள் வந்து போயிட்டே இருக்கும், மண்ணை விட்டு போயிட்டே இருக்கும். அதனால் நீர் உரங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. ரெண்டு நாள் காய்கறிகளை, நம்மள்கிட்ட இருக்கிற எல்லா காய்கறிகளையும் ஊற வச்சோ அரைச்சோ நீங்கள் பேஸ்ட் மாதிரியோ எப்படி வேணாலும் ஆனால் கொடுத்துக்கிட்டே இருங்க. இயற்கை உரங்கள் இதுவே போதுங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. இங்கே பாருங்கள் என்ன குறைவாக இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம தோட்டத்தில் எல்லாமே நம்ம வீட்டில் பயன்படுத்துகிறத வச்சே தான் நான் கொடுத்துட்ருக்குறேன்.